தாராபுரம் அருகே ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற பவளக்கொடி வள்ளி கும்மி கலை நிகழ்ச்சியில் பல ஆயிரக்கணக்கானோர் கண்டுகளிப்பு வள்ளி கும்மி கலை நிகழ்ச்சி அரசு விழாக்களில் நடத்த அனுமதி வழங்க கோரிக்கை திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள ருத்ராவதி அருள்மிகு ஸ்ரீ ருத்ர விநாயகர் திருக்கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவிலில் ஆகிய கோவில்களின் மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி பவளக்கொடி வள்ளி கும்மி கலைக்குழுவினர் சார்பில் மாரியம்மன் கோவில் மைதானத்தில் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் ஒரே இடத்தில் ஐநூறு கலைஞர்கள் கொங்கு பாரம்பரிய வள்ளி கும்மி ஆட்டம் ஆடி விநாயகர் துணையுடன் முருகப்பெருமானை திருமணம் செய்தது வரையிலான பாரம்பரிய நாட்டுப்புற பாடல்கள் பாடியபடி நடன அசைவுகளுடன் நடனமாடி அசைத்தினர் இதனை காண குண்டடம் சூரியநல்லூர் மேட்டுக்கடை சேடப்பாளையம் ஜோதிப்பட்டி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருந்து பல ஆயிரக்கணக்கானோர் வள்ளி கும்மி ஆட்டத்தை கண்டுகளித்தனர் நிகழ்ச்சிக்கு ஆசிரியர் விஸ்வநாதன் தலைமை வகித்தார் வள்ளி கும்மி சுபாஷினி மற்றும் பவானிதா ஆகியோர் தெரிவிக்கையில் கொங்கு மண்டலத்தில் வள்ளி கும்மி ஆட்ட கலை புத்துயிர் பெற்று வருகிறது பண்டை காலத்தில் கும்மி ஆட்டம் அனைவராலும் ரசிக்கப்பட்ட கலையாக இருந்து வந்துள்ளது கால மாற்றத்தால் கும்மி பல்வேறு மாற்றங்களை கொண்டாட வந்துள்ளது வைகாசியில் கொண்டாடப்படும் கோவில் திருவிழாவின் போது முளைப்பாறை எடுத்து கும்மி ஆடுகின்றனர் நாட்டுப்புற பாடல்களும் பாரதியார் பாரதிதாசன் பாடல்களும் கும்மி அடிக்கும் பாடுவதுடன் அகனநிற்றுலும் சிறப்பு அலை கும்மி பற்றி குறிப்புகள் உள்ளன திரைப்படம் ரேடியோ தொலைக்காட்சி வளர்ச்சியிலும் மேற்கிந்திய இசையான பேண்ட்வாதியம் இன்னிசை கச்சேரி போன்றவற்றிலும் வள்ளி கும்மி மீது மக்களுக்கு நாட்டம் குறைய தொடங்கியது அழிந்து வரும் கும்மி ஆட்ட கலையை மீட்டெடுக்கும் முயற்சியாக கொங்கு மண்டலம் திருப்பூர் கோவை ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் மேலும் கேரளா ஆந்திரா கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் பல்வேறு இடங்களில் வள்ளி கும்மி ஆட்டம் கலை பயிற்சியை ஆசிரியர்கள் அளித்து வருகின்றனர் அரசு பள்ளிகளில் வாரம் ஒரு முறை மாணவ மாணவிகளுக்கு பள்ளி கும்மி ஆட்ட பயிற்சி அளிக்க அரசு அனுமதி வழங்க வேண்டும் பள்ளி கும்மி ஆட்டம் ஆடுவதன் மூலமாக மாணவ மாணவிகள் உடல் ரீதியான மன ரீதியாகவும் ஆரோக்கியமாகவும் பெருவிர் அதே போன்று தமிழக அரசும் நம்முடைய மாநிலத்தில் இது போன்ற திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் மேலும் அரசு விழாக்களில் வள்ளி கும்மி ஆட்டத்தை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் இந்த வள்ளி கும்மி ஆட்டத்தை பத்தாயிரம் பேர் திருப்பூர் பகுதியில் கற்று ஆயிரத்தி எட்நூறு கோவில் திருவிழாக்கள் பொது நிகழ்ச்சிகள் திருமண நிகழ்ச்சிகள் வள்ளி கும்மி ஆட்டத்தை ஆடி வந்துள்ளோம் இந்த பாரம்பரிய வள்ளி கும்மி ஆட்டத்தை உலகறிய செய்ய வேண்டியது நம் அனைவரின் கடமையாகும் என இவ்வாறு தெரிவித்தார் பேட்டி திரு விஸ்வநாதன் வள்ளி கும்மையா வள்ளி கும்மி ஆட்ட ஆசிரியர் இரண்டாவது பேட்டி சுபாஷினி மூன்றாவது பேட்டி பவானிதா திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிரபாகரன் நம் தமிழ் மண்ணுக்கே உரித்தான ஒரு மண் சார்ந்த கலையான இந்த பூமி கலையினை அழிவின் விலும் மீட்டுருவாக்கம் செய்து இளையதலைமுறைக்கு இதை கொண்டு போய் சேர்க்கின்ற முகமாக தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளிலே ஆன்மீக நிகழ்ச்சிகளிலே சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சிகளிலும் அரசு விழாக்களிலும் இதை ஒரு நிகழ்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம் இதுவரை கொங்கு மண்டலம் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலே நூற்றி நாற்பத்தி ஐந்து குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்து சற்றேறக்குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த நல்லதொரு கலையை நாங்கள் பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் இனி வருகின்ற காலங்களில் அரசு பள்ளிகளிலும் அதேபோல் தனியார் பள்ளிகளிலும் இந்த கும்மி ஒரு பாடமாக வைத்து வருகின்ற அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆவல் சமூக வலைதளங்களிலே மூலிக் கிடைக்கின்ற இளைய சமுதாயத்தை மாற்றி அவர்களை மண் சார்ந்த கலையில் ஈடுபடுத்தி உடலுக்கு நல்ல ஒரு பயிற்சியாகவும் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இந்த பொம்மிகளை அனைவரும் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் அதேபோல அரசு விழாக்களிலே சுதந்திர தினம் குடியரசு தினம் போன்ற அரசு விழாக்களிலே இதுபோன்ற பூமி வைத்து இந்த கலைக்கு ஆக்கமும் ஊக்கமும் அரசு அளிக்க வேண்டும் என்று நாங்கள் எங்கள் புவியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் நாங்கள் இக்குழுக்களுக்கு அரங்கேற்றம் செய்துள்ளோம் அதேபோல இது இதுபோன்ற மேடை நிகழ்ச்சிகளாக சுமார் ஆயிரத்தி எட்நூறுக்கு மேற்பட்ட மேடை நிகழ்ச்சிகளிலே நாங்கள் இந்த கலையை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கின்றோம் தமிழகம் மட்டுமல்லாமல் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் நமது தமிழகத்தை சார்ந்தவர்களும் கொங்கு பதியை சார்ந்த அங்கே இருக்கின்றார்கள் அவர்களும் இந்த க இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆவல் தெரிவித்து அங்கே ஐந்து குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்து சற்று ஏறக்குறைய முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு பெங்களூரிலும் கூட நாங்கள் பயிற்சி கொடுத்திருக்கின்றோம் சென்ற வாரம் அங்கே ராம்மூர்த்தி நகரில் அரங்கேற்றம் நடைபெற்றது அதேபோல அண்டை மாநிலமான நம் கேரள மாநிலத்திலேயும் கூட நமது தமிழகத்தை சார்ந்தவள் அட்டப்பாடி பகுதியில் விவசாய தொழில் காரணமாக அங்கிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த கலையை நாங்கள் கொண்டு போய் சேர்த்துள்ளோம் அதே போல் இந்த கும்பிக்கலையானது உடலுக்கு நல்ல ஒரு உடைப்பை உடற்பயிற்சியாகவும் மனதிற்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு ஆரோக்கியமாகவும் இந்த கும்பிக்கலையிலே சேர்ந்து அனைவரோடு இணைந்து ஆடுகின்ற பொழுது அனைவருக்குள்ளே ஒரு ஒற்றுமை உணர்வு ஏற்படுகின்றது போல் குழந்தைகளுக்கெல்லாம் படிக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் நல்லதொரு ஞாபக சக்தியாக இந்த கும்மிக்கலை இருக்கின்றது അനവർക്കും വനക്കം എൻ പേർ സുഭാഷണി നാ താരാമുറപ്പള്ളിത്തേന് വരേ നാ വന്ന് പക്കാപുടി കൂടെ വേണ്ട ഇപ്പോൾ അടുത്ത ഒത്തിരി പറഞ്ഞിട്ട് വന്ന് ഉടൽ രീതിയാകുമോ മനരീതിയോ രൂപ സന്തോഷമേ ഇത് ഉടൽ രീതിയിലാണ് വന്ന് നല്ല ആരോഗ്യം താല് അപ്പം ഇവ പേഴ്ചാകെ അഴകാത്ത ഇവങ്ങളോട് വഴിപാട്ട വലിക്കാട്ടാൽ നമ്മൾ വന്ന് രോ അഴകാ പൊഴിച്ച് വന്നിട്ട് நல்லா ரொம்ப நல்லா ஆரோக்கியம் பண்ணும் அனைவருக்கும் வணக்கங்க என் பேர் பவனிக்கா நான் வந்து பவலக்குடி கூமிக்கு வந்து வரேன் கூலி கலை வந்து என்னன்னா நம்ம வந்து கற்றுக்கிறது ரொம்ப உடல் உடலுக்கும் மனசுக்கும் ரொம்ப மைண்ட் இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து நம்ம வந்து மொபைல் ஃபோன்ல தான் இப்போ மோஸ்ட் ஆஃப் தூமி சொல்லி அடிக்டடாக இருக்காங்க அப்படிங்கிறதில் வந்து இந்த பவலுக்குடி கூமி கலை வந்து இந்த பாரம்பரிய கலை வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷன் ஆகும் இப்போ மோஸ்ட் ஆஃப் உமன்ஸ் வந்து வெளியிலே வர முடியாமல் ரொம்ப ஃபேமிலிலேயே ஃபே ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு அப்படிலாம் இருப்பாங்க அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படி எல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு பாரம்பரிய கலையை கற்றுக்கிட்டு நம்ம உடல் மொழி உடல் முறை உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப திருப்தி அளிக்கும் கலையை கற்றுக்கிட்டு அவங்க வந்து பயன்பெறலாம் நம்ம இங்கே வளர்களுக்கு இருக்க ஆசிரியர்களும் எல்லாம் நல்லா சொல்லி கொடுப்பாங்க அதனால நம்ம வந்து இந்த கலையை கற்றுக்கிட்டு மெம்மேலும் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்து பார்த்துக்கலாம் வயசு எத்தனை இருந்து விளையாடுறாங்க சின்ன வயசு பெரிய இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கற்றுக்கலாங்க ஐந்து வயசுல இருந்து எல்லாருமே கற்றுக்கலாங்க புதியவர்கள் அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் கத்துக்கலாங்க எல்லாருமே கத்துக்கலாங்க எல்லாரும் கஷ்டம்னு நினைப்பாங்க ஆனால் அப்படியெல்லாம் இல்லைங்க நம்ம உடலுக்கு எல்லாருமே நிறைய ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க அப்படி இருக்கவங்களும் கற்றுக்கிட்டே கொஞ்ச நாள் ஆரம்பத்தில் சிரமமா இருந்தாலும் போக போக பழகணும்னா நம்மளுக்கு உடலுக்கு ரொம்ப ரொம்ப சுத்தியாக இருக்குங்க கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாங்க